Friends, ICFRE வனத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உதவியாளர் லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ டேரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க. டேட் என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னா 13th மே அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 20,000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் HRA வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Ministry of Environment and Forest and Climate Change டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூனே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எந்த டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்துருக்குன்னா ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோங்கிற கேட்டகரிக்கும் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு நடக்குதுன்னா 13th மே அன்னைக்கு உங்களுக்கு காலையில் 10:30 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். அதுக்கான அட்ரஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ எம்எஸ்சியில் வந்து கெமிஸ்ட்ரி, வுட் சயின்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ப்ளஸ் உங்களுக்கு HRA house rent allowance வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ டிசரபிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 இயர் வந்து ரிசர்ச்சில் உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். கம்பல்சரி கிடையாது. ஸோ எசென்சியல் குவாலிஃபிகேஷன் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு எம்எஸ்சில் வந்து பாட்னி இல்லைனா வந்து லைஃப் சயின்ஸ், என்விரான்மெண்டல் சயின்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இந்த போஸ்டிங்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எம்எஸ்சியில் வந்து ஜுவாலஜி, அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் எம்எஸ்சியில் வந்து botany, environmental science, forestry, life science முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சியில் வந்து அக்ரி இல்லைனா ஃபாரஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸு, பாட்னி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி எம்எஸ்சி இல்லைனா பிடெக்கில் வந்து பாருங்கள் பயோடெக்னாலஜி, ஜெனட்டிக்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பிஎஸ்சியில் வந்து அக்ரிகல்ச்சர் இல்லைனா ஃபாரஸ்ட்ரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா நோ ஏஜ் லிமிட்னே கொடுத்துருக்காங்க ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு மட்டும். ஸோ மீதி இருக்கிற மேலே இருக்கிற அந்த ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோக்கெலாம் 28 வயசு சொல்லியிருந்தேன் பற்றில, அது இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, ஸோ விமன், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் PWD, OBC இவங்க எல்லாத்துக்குமே 5 வருஷம் வந்து பார்த்தோன்னா ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோக்கு வந்து பார்த்தோன்னா ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நான் சொல்லியிருந்தேன் பத்தில, அது வந்து பாருங்கள் என்னென்னலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குன்னா உங்களோட பயோடேட்டா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கட்டும், ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி அதே மாதிரி வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த டேட்டில் போய் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.